அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரு ரெண்டு பேர் சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடி அதை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பெரிய வைரலாகி நிறைய எக்கச்சக்கமான வியூஸ். அதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து ஒரு கோயிலில், இந்து கோயிலில் எடுக்கப்பட்டது என்னென்னா, நிறைய பேர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுனால அந்த சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தப்பு செஞ்சிடலாம், அதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா மன்னிப்பு கேட்டுடலாம். இது வந்து எப்படி இருக்குன்னா திராவிட மாடலோட ஒரு சாதனை மாதிரி தான் இருக்குது. அதாவது தப்பு பண்ணலாம், போகிற வரைக்கும் போட்டோம், ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வருது அப்படின்னா மன்னிப்பு கேட்டால் சரியாக போச்சு. அதாவது வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை கலெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அது பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னா, கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா பணத்தை திருப்பி கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டுடலாம். அந்த மாதிரி இருக்குது. அதுதான் வந்து திராவிட மாடலோட சாதனை அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர் கபாலீஸ்வரர் கோயிலில், அதாவது இந்துக்களோட ஒரு கோயிலில், அதுவும் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வந்து இதை மாதிரி சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடி கேவலமாக கேவலமான ஒரு வேலை இது. அதை வந்து சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதுவே தப்பாக நினச்சக்கூடாது, அதாவது மத ரீதியாக பேசுகிறேன்னு தப்பாக நினச்சக்கூடாது. இதுவே அந்த ரெண்டு பேரும் சாந்தம் சர்ச்சிலேயோ இல்லைன்னா எங்கேயாவது ஒரு பள்ளிவாசல்லையோ இந்த மாதிரி சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடி சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ண முடியுமா? இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்ளம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு டிசைன் இங்கே வந்து அமைஞ்சு போச்சு. அதாவது இந்துக்கள் கிட்ட இந்துக்கள் மேலே அவங்களுடைய கடவுளை, அவங்களுடைய சமய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தி கேவலமான பதிவுகள் போடுறது, இந்த மாதிரி பண்ணால் கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. அதுவே வேறு சமயத்தில் பண்ணும்போது அடித்து துவைச்சி அண்ண அம்மனமாக ஓட விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு இது. அதனால் அங்கே வந்து ஒரு பயம் இருக்குது, இங்கே வந்து பயம் கிடையாது. ஏன்னா கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் என்ன வேணால் பண்ணலாம். அப்படியே ஏதாவது பிரச்சனை ஆகுதுன்னா மன்னிப்பு கேட்டால் சரியாக போச்சு. இந்த மாதிரி இவங்க ஆளுங்களுக்கெல்லாம் வந்து சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். சோஷியல் மீடியாவில் இவங்க வந்து அடுத்த என்ட்ரே ஆகக்கூடாது, அந்த மாதிரி வந்து ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இப்போ கலாச்சாரம் எப்படி ஆகிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கெங்கே என்னென்னலாம் பண்ணக்கூடாது, அதாவது செல்ஃபி மோகம், என்னத்தையாவது ஒரு குப்பை மாதிரி ஒரு வீடியோவை போட்டு பதிவு பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியாவில் போடுறது. இன்றைக்கி சோஷியல் மீடியாவே வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி தான் இருக்குது. உலகத்து உலகத்தில் இருக்கிற மொத்த குப்பை தொட்டியும் குப்பைகளும் ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இன்றைக்கி சோஷியல் மீடியா இருக்குது. ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எதாக இருந்தாலும் அப்படி தான் இருக்குது இன்றைக்கி. ஏன்னா யூஸ்லெஸ் போஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் ninety nine percentage useless post தான் அந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடியது. அது அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு ஈஸியான வழியாகி போச்சு. ஏதாவது ஒரு பதிவு போட்டால் பார்க்குறதுக்கு ஆள் இருக்குது, நிறைய வேலை வெட்டி இல்லாதவங்க இந்த மாதிரி பதிவுகளை பார்ப்பாங்க, நிறைய வியூஸ் கிடைக்கும். அதனால் வந்து மணி ஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்காக வந்து எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்க முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய நபர்கள். இதுவே இந்த டான்ஸ் ஆடுங்க, பொழுதுபோக்குங்கிறது இருக்க வேண்டியதான் கண்டிப்பாக, அதில் வந்து எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. நிறைய சமுதாயத்துக்கு, இளைஞர்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான போஸ்ட் வந்து போடுங்க. அதில் ஏதாவது அவங்களுக்கு நாலெட்ஜ் இம்ப்ரூவ் பண்ண முடியுமா அதை பாருங்கள். அதே நேரத்தில் பொழுதுபோக்கும் தேவை தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதே ஒரு பீச்சிலேயோ இல்லைன்னா ஒரு தேட்டர் வாசல்லையோ எங்கேயோ அந்த மாதிரி டான்ஸ் ஆடி பதிவு போடுங்க. அது ஏன் கோயிலில் போய் போடுறீங்க? அதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சிவியர் பனிஷ்மெண்ட்டு கொடுத்தாதான் இது மாதிரியான விஷயங்கள் வந்து இனிமேல் என்கரேஜ் ஆகாது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் இதை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு நிறைய பேர் புகார் பண்ணியிருக்காங்க, ஆனால் எந்த நடவடிக்கையும் அவங்க மேலே எடுக்கலை. ஆனால் பிரச்சனை ஆகுதுன்னு தெரிஞ்சோடனே அவங்க மன்னிப்பு கேட்டு ஒரு போஸ்ட் போட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இதுவே அடுத்தது இன்னொருத்தர் இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. இது வந்து கண்டினியூ ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா சிவியர் பனிஷ்மெண்ட்டு கொடுத்தாதான் இது வந்து என்கரேஜ் ஆகாது. இல்லைன்னா இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இங்கே டிசைன் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நன்றி, வணக்கம்.